மொத விஷயம், உங்க வீட்டுல ரோஸ் வாட்டர் வந்து கட்டாயமா இருக்கணும். இந்த ரோஸ் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ற மாதிரிலாம் இப்ப கடைகள்ல கிடைக்குது. எப்ப எல்லாம் குளித்து முடிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் ரோஸ் வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முகம், உடல் பகுதிகளில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணிக்கும் பொழுது சந்திர பலம் நமக்கு முழுமையாக இருக்கிறத உணர முடியும். குளிக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, உங்களுடைய குளிக்கிற தண்ணீர்ல ஏதாவது ஒரு வாசனை மலர்கள், அதுல குறிப்பா வந்து பன்னீர் ரோஜாவோ மல்லிகை பூவையோ ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த தண்ணீர்ல குளிக்கும் பொழுது உங்களுடைய உடல் வந்து புத்துணர்ச்சி அடையிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இதுவும் சந்திரனுக்குரிய பரிகாரம் தான்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரையும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல வகுப்பாக நான் என்ன பண்ண இருக்கிறேன் அப்படின்னா, தொழில் முறை மேன்மைப்படுத்தக்கூடிய சிறப்பு வகுப்பை நான் எடுக்க இருக்கிறேன். உங்க ஜாதகத்துல சனி கேது, சனி செவ்வாய், சனி ராகு, சனி சந்திரன் இது போன்ற கிரக அமைப்புகள் இருக்கிறதா? கண்டிப்பா நீங்களும் கடன் சுமையால தொழிலால அதிகமா பாதிக்கப்படுவீங்க. நல்ல கல்வி அறிவு இருந்தும் உங்களால வேலைக்கு போக முடியலையா? உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கு எந்த மாதிரியான தெய்வங்கள், எந்த மாதிரியான ஆலயங்களை தேர்ந்தெடுத்தா நீங்க வெற்றி அடைய முடியும்? அதே போல உங்க வாழ்க்கையில வியாபார புத்தி, வியாபாரம் பெருக நீங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஒட்டுமொத்த சிறப்பு தொழில் முறை வகுப்பாக நான் என்ன பண்றேன்னா எடுக்க இருக்கிறேன். அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில உங்கள் தொழில் மேன்மை, அதே போல பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இதற்கெல்லாம் நீங்கள் என்ன கடைபிடிக்க வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், அதற்கு எளிமையான வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன என்பதனுடைய முழு தொகுப்பு தரப்பட இருக்கிறது. அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகா.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம என்ன பதிவை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, சந்திர பகவான் நீச்சம் அடைந்து திருமண தடை இருப்பவர்கள். பொதுவா தடைகள் அப்படின்னு வந்துட்டாலே சந்திரன் நீச்சம் அடைகிறது தான் நாம தடைகள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எப்போதுமே ஒரு குழப்ப மனநிலையிலேயே இருக்கிறத தான் நாம வந்து இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து வீக்கா இருக்கார் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு. உடல் பாதிப்படைகிறதும் சந்திரன் பலகீனம் அடைகிறது தான். இதை பேலன்ஸ் பண்ற மாதிரி சில பரிகார முறைகளை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன்.
மொத விஷயம், உங்க வீட்டுல ரோஸ் வாட்டர் வந்து கட்டாயமா இருக்கணும். இந்த ரோஸ் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ற மாதிரிலாம் இப்ப கடைகள்ல கிடைக்குது. எப்ப எல்லாம் குளித்து முடிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் ரோஸ் வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முகம், உடல் பகுதிகளில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணிக்கும் பொழுது சந்திர பலம் நமக்கு முழுமையாக இருக்கிறத உணர முடியும். இரண்டாவது விஷயம், சந்திரனை என்னைக்குமே பேலன்ஸா வச்சுக்கிறதுல குங்குமப்பூவிற்கு ஒரு சிறந்த பங்குண்டு. காலையில பசும்பால் வந்து காய்ச்சி அதுல வந்து பாத்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டு குடிக்கிறது சந்திரனுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். இதனால வந்து எப்பொழுதுமே மனம் வந்து அதிக புத்துணர்ச்சியில இருக்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். நீங்களும் அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க குளிக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, உங்களுடைய குளிக்கிற தண்ணீர்ல ஏதாவது ஒரு வாசனை மலர்கள், அதுல குறிப்பா வந்து பன்னீர் ரோஜாவோ மல்லிகை பூவையோ ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த தண்ணீர்ல குளிக்கும் பொழுது உங்களுடைய உடல் வந்து புத்துணர்ச்சி அடையிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இதுவும் சந்திரனுக்குரிய பரிகாரம் தான். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, சந்தனம் இருக்கு இல்லையா, இந்த சந்தன கட்டை வந்து கடைகள்ல கிடைக்கும். இந்த சந்தன கட்டை வாங்கி அதை பன்னீர் விட்டு அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய் பச்சை கற்பூரம் போட்டு அதை வந்து ஒரு சாந்தாக அரைத்து அதை வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அபிஷேகத்திற்கு நீங்க கொடுக்கிற பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். இதை குறிப்பா திங்கட்கிழமை செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மறிக்கொழுந்து இருக்கு இல்லையா, இந்த மறிக்கொழுந்துக்கும் சந்திர பலத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. அதனால நீங்க இருக்கிற இடத்துல எப்பொழுதுமே மறிக்கொழுந்த ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து அதனுடைய வாசனைய நம்ம வீடு முழுவதும் நறுமணத்தோடு பரவ விடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. அல்லது அந்த மறிக்கொழுந்து எடுத்துட்டு போயிட்டு சிவாலயத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு நீங்க தானம் கொடுக்கும் பொழுது உங்க மனநிலை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுல வெற்றி அடையறதுக்கான பாசிபிலிட்டிஸை அது என்ன பண்ணும்னா அதிகமா கொடுக்கிறது. அதற்கு அடுத்தபடியா சந்திரனுக்குரிய மிக சிறந்த பரிகாரம் மழை நீர். இந்த மழை நீர் அப்படின்றது சந்திரனுடைய சுயம்பு வடிவம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மழை நீரை நம்ம வீட்டுல ஒரு மண்பானையில தேக்கி வைக்கிறதுன்றது வீட்டுல வந்து சந்திர தோஷத்தை முழுமையாக நீக்கி வீட்டுல உள்ளவர்களுக்கு அதிகப்படியான புத்துணர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெட்டிவேர், இந்த வெட்டிவேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த சந்திர தோஷத்திற்கு பரிகாரம். சந்திராஷ்டம நாட்களில் அல்லது கேது திசை நடந்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வாழ்க்கையில எந்த வகையிலுமே பிடிப்பில்லாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வெட்டி வேர் மாலையை வந்து பாத்தீங்கன்னா வாராகிக்கு, பைரவருக்கு நீங்க தானம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெட்டி வேர் மாலை எந்த அளவுக்கு இறைவனுக்கு நீங்க தானம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சந்திர பலம் உங்களுக்கு அதிகமாகும். பௌர்ணமி காலகட்டத்துல நல்லா புரிஞ்சுக்கணும், பௌர்ணமி காலகட்டத்துல பெண் தெய்வ கோவில்கள்ல சர்க்கரை பொங்கல், தேங்காய் பால், இனிப்பு வகைகளை நீங்க தானம் பண்ணும் பொழுது உங்க மனம் பூரணத்துவமான ஒரு மகிழ்ச்சியை அடையும். குடும்பத்துல இல்லற மேம்பாடு இருக்கும். இந்த பரிகாரங்கள்லாம் நான் யாருக்காக சொல்றேன்னா, வாழ்க்கையில தடைகளை மட்டுமே பார்த்து விரக்திகளை மட்டுமே சந்திச்சு தனிமையில மட்டுமே வாழுகிற நபர்களுக்கு இது ஒரு அமிர்தமான பரிகாரம். ஏன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட உறவுகள் வந்து வசியமாகும், பணம் வசியமாகும், மனிதர்களால் நிறைய உதவி கிடைக்கும், மனம் வந்து மகிழ்ச்சி அடையும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். இதெல்லாம் ஆக சிறந்த அனுபவ பரிகாரங்கள். இதை நீங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி சந்திர பலத்தை நிறைவா உருவாக்கிக்கோங்க. அதே போல சந்திர பலத்தை அதிகமா தரக்கூடிய மரம் வந்து எது அப்படின்னா இந்த இடத்துல அரச மரம். ஏன்னா இந்த அரச மரத்துல சூரியனுடைய கதிர்வீச்சும் குருவினுடைய கதிர்வீச்சும் நிறைய இருக்குது. இது ரெண்டு இணையறதை தான் நாம ஜீவ ஆற்றல், பிராண சக்தி அப்படின்னு சொல்றோம். இந்த அரச மரத்திற்கு முடிந்தவரை நீங்க மழை நீரை வந்து நீர் ஊற்றி வழிபடும் பொழுது அல்லது சாதாரணமாக நீரை நீங்கள் ஊற்றுகின்ற பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத கண்கூட பார்ப்பீங்க. இதை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த சந்திர பலமுள்ள அனுபவ பரிகாரங்களை சிறப்பா செயல்படுத்தி வாழ்க்கையில வெற்றி அடைங்க. மேலும் ஒரு அற்புதமான பரிகாரத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதற்கு முன்பாக என்னுடைய அனுபவ குறிப்புகளை நான் வாட்ஸ்அப் சேனல் மூலமாக பகிர்ந்து வருகிறேன். வாய்ஸ் ஆஃப் சிவகுரு அப்படின்ற வாட்ஸ்அப் சேனல் மூலம். அந்த சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல புதிய புதிய தகவல்கள்லாம் வரும். உங்க வாழ்க்கைக்கு அது வெற்றியாகவும் உறுதுணையாகவும் இருக்கும். மேலும் ஒரு அற்புத நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.